To face master come யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் ஓபிஎஸ் பேசியிருக்காரு. நான் சில ரகசியங்களை வெளியிட்டால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளரை நீடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டெல்லியும் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜிக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சிபிஐ பார்த்தீங்கன்னா விசாரிக்க ஆரம்பிக்க போகிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தலைவலியாகவே சொல்கிறாங்க. ஒரு அஞ்சு முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து மாறி இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை விமர்சிக்கிற அளவுக்கு மாறி இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஓபிஎஸ் சசிகலா இணைக்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுக்கும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனசு மாறி இருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர் நெருக்கடியில் தான் இருக்காரு. அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து அந்தந்த மாவட்டத்தில் குரல் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. செங்கோட்டையன் போர்க்கொடினால செங்கோட்டையன் மூத்த தலைவர்னால எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் இல்லைன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி காமிச்சதை ஸோ எல்லாருமே மனசில் வச்சுருக்காங்க. எப்போ வேணால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறது வாய்ப்பு இருக்குது. இந்த பொதுக்குழு நடத்துறதுக்கான முயற்சியில் சசிகலா ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. இதுக்காண்டி முந்நூறு ஸ்வீட் பாக்ஸை இறக்கியிருக்கதாகவும் ஸோ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு எப்போ வேணால் நெருக்கடி பெருசாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜெயலலிதா பிறந்தநாள் இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டளை பார்த்தீங்கன்னா டெல்லியில் விட்டுருக்காங்க டெல்லியிலேருந்து. ஸோ இது மீறும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வலுவாக பார்த்தீங்கன்னா அணி திரளுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னாள் அமைச்சரே பார்த்தீங்கன்னா அணி திரறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா முன்னாள் அமைச்சருமே வழக்கு இருக்குது. ஸோ அந்த வழக்குல இருந்து தப்பிக்கணும்னா அவங்க என்ன ரேஞ்சுக்குன்னா போவாங்கன்ற நிலைமையில தான் இப்போ இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.